டிபிக்கு வந்து அப்படி கிடையாது. 6 மாசம் மாத்திரை கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுடைய பெயரோ முகவரியோ எதுவுமே வெளியே தெரியாது. மெயினாக அதுக்காண்டி தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க யாரும் தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சுச்சுன்னா அவங்களுடைய சுய
காசநோயை அறவே ஒழித்து,
காசநோயை அறவே ஒழித்து,
காசநோய் இல்லா உலகம் உருவாக்க,
காசநோய் இல்லா உலகம் உருவாக்க,
இந்திய குடிமகனாகிய நான்,
இந்திய குடிமகனாகிய நான் பாடுபடுவேன்.
பாடுபடுவேன். பாடுபடுவேன் என்று
பாடுபடுவேன் என்று உளமார உறுதியளிக்கிறேன்.
உளமார உறுதி அளிக்கிறேன். என் குடும்பம் மற்றும் என் ஊரில்,
என் குடும்பம் மற்றும் ஊரில்
யாருக்காவது காசநோயின் ஆரம்ப அறிகுறிகளான,
யாருக்காவது காசநோயின்
அன்புடன் அரவணைப்பேன்.
அன்புடன் அரவணைப்பேன்.
ஆறுதல் அளிப்பேன்.
ஆறுதல் அளிப்பேன்.
என்று சகோதரர்களால் நினைப்பேன்.
எனது சகோதர சகோதரி
நான் பாடுபடுவேன்.
நான் பாடுபடுவேன்.
காசநோய் இல்லாத உலக
பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டு, அதான் சொன்ன மாதிரி அந்த சார் சொன்னாரு, செல்வராஜ் சார்லாம், அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் கண்டறிஞ்சு இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட உங்களுக்கு இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகும், முழுசா குணமாகும் அப்படிங்கிறத நம்ம தான் கொண்டு போகணும். மேலும் இந்த ட்ரஸ்ட்ல சொன்னாங்கல்ல, அந்த அவர் சொன்னாரு, ஹசன் சொன்னாரு.
எந்த ஏஜ் குரூப் வேணாலும் வரக்கூடியது தான். பட் என்ன இதோட அட்வான்டேஜ்னா, இதை நம்ம க்யூர் பண்ண முடியும். ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இதை நம்ம கண்டறிஞ்சு அதுக்குரிய ரெகுலர் ட்ரீட்மெண்ட். மற்றபடி இப்போ நார்மலாக நம்மளுக்கு ஒரு கோல்டோ காஃபோ ஒரு ஃபீவரோ அதுக்கு ஒரு 1 வீக் ட்ரீட்மெண்ட் எடுத்தால், அதுக்குரிய டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்தால் சரியாயிரும். பட் ஆனால் இந்த டிபி எஃபெக்ட் ஆனால் நம்மளுக்கு அது ஒரு ஸ்டார்டிங் ப்ராசஸே மினிமம் அதோட டைமிங், க்யூரிங் டைமிங் 6 மந்த்ஸ் சொல்கிறாங்க. அந்த 6 மந்த் வந்து நம்ம பொறுமையாக நம்ம உடம்பு
நானே நன்னானே. எய்ட்ஸ் எய்ட்ஸ்ண்டு ஏளனமா பேசாதீங்க மாமா, ஏளனமா பேசாதீங்க. எய்ட்ஸ் வந்த நோயாளிகளுக்கு ஆசை மச்சானே, ஜிஹெச்சில் மருந்து மாத்திரை கொடுக்கிறாங்க என் அருமை மச்சானே. டிபி டிபி என்று மோசமாக பேசாதீங்க மாமா, மோசம்.
இது ஒரு மிக நிகழ்வாக அமைந்துவிடும். நன்றி, நன்றி, நன்றி.